வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்றைக்கி ஆறாம் வகுப்பு கணிதம் பாடம் ஒன்று பாடம் ஒன்று எண்களில் எட்டாவது கணக்கு வந்து பார்க்க போகிறோம். இது எப்படி எழுதுவோம்னா, ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் நூறு ஆயிரம்னு போடணும். நான் மில்லியன் போட்டேன், மன்னிச்சுக்கோங்க. மில்லியன் வராது, நூறு ஆயிரம்னு வரும். முந்நூற்று நாற்பத்தி ஐந்து ஆயிரத்து அறநூ அறநூற்று எழுபத்து எட்டு. அடுத்த கணக்கு பார்த்துருவோம். ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் நூறு ஆயிரம் மில்லியன். இப்போ எப்படி வரும்? எட்டு மில்லியன் முந்நூற்று நாற்பத்தி மூன்று ஆயிரத்து எழுநூற்று பத்து. அடுத்த கணிதம் ஒன்று பத்து நூறு ஆயிரம் பத்தாயிரம் நூறு ஆயிரம் மில்லியன் பத்து மில்லியன் நூறு மில்லியன். அப்போ இதை நம்ம எப்படி எழுதலாம்? நூற்று மூன்று மில்லியன் நானூற்று ஐம்பத்து ஆறா ஐம்பத்தாறு ஆயிரத்து எழுநூற்று எண்பத்து ஒன்பது.